omsakthi. எனது தாயாருக்கு கடந்த சில வருடங்களாக வயிற்றில் வலி இருந்து வந்தது. டாக்டரிடம் காட்டிய பொழுது வயிற்றில் கட்டி இருப்பதாக கூறி வந்தார்கள். ஆரம்பத்தில் வலி இல்லை, சிறிது காலமாகத்தான் வலி வாட்டி வதைத்தது. வருட வருடம் sakthi மாலை செலுத்திவிட்டு அங்க பிரதட்சணம் செய்யும் பொழுது வலி பயங்கரமாக இருக்கும். என் தாயார் அன்னையின் படத்தின் முன்பு அமர்ந்து அழுது கொண்டே அன்னையை பார்த்து, இதோ பார், நான் மருத்துவமனை சென்று ஸ்கேன் எடுத்து பார்ப்பேன். அதில் கட்டி இருக்கிறது என்று டாக்டர்கள் சொல்லிவிட்டால் என் வீட்டைச் சுற்றி என் மகன் மாட்டி வைத்திருக்கின்ற உன் படத்தை எல்லாம் கழற்றி வைத்து விடுவேன். நீ வேண்டுமானால் பார் என்று அழுகையுடன் கூறிவிட்டு என்னையும் கூட்டிக் கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார்கள். அந்த மருத்துவமனையின் முன்னால் நம் அம்மாவின் படம் வைக்கப்பட்டிருந்தது. மிகவும் ஆச்சரியமாகவும் நம்பிக்கையாகவும் இருந்தது. எனது தாயார் ஸ்கேன் எடுத்துவிட்டு அழுது கொண்டே அதை பெரிய டாக்டரிடம் காட்டினார். அதை பார்த்த டாக்டர், ஏனம்மா அழுகிறாய், உனக்கு ஒன்றுமில்லை, உன் வயிற்றில் கட்டியும் இல்லை என்று கூறினார்கள். பல டாக்டர்கள் கட்டி இருக்கிறது, ஆபரேஷன் செய்துதான் கட்டியை எடுக்க வேண்டும் என அழுத்தமாக கூறினார்கள். அப்படி இருக்க அந்த கட்டி ஸ்கேன் செய்யும் போது மறைந்தது எப்படி? உயிரே போய்விடும் அளவு வலியை ஏற்படுத்திய அந்த கட்டி மாயமாக மறைந்தது எப்படி? எல்லாம் நம் அம்மாவின் கருணை. அம்மா நம்மை சோதிப்பாளே தவிர கைவிட மாட்டாள். omsakthi.